பத்தாம் வகுப்பு அளவியல் எடுத்துக்காட்டு சமம் ஏழு புள்ளி பதினான்கு. ஒரு தொழிற்சாலையின் உலோக வாளி கூம்பின் இடக்கண்ட வடிவில் உள்ளது. அதன் மேற்புறம் அடிப்புறம் விட்டங்கள் முறையே பத்து மீட்டர் மற்றும் நான்கு மீட்டர் ஆகும். அதன் உயரம் நாலு மீட்டர் எனில் இடக்கண்டத்தின் வலைபரப்பு மற்றும் மொத்த புறப்பரப்பை காண்க. அப்ப என்ன சொல்லிக்கிறாங்க? ஒரு ஒரு தொழிற்சாலையின் உலோக வாளி, உலோக வாளி இப்படிதான் இருக்கும். வாளி தான் சரி, வாளி வாளி இப்படிதான் இருக்கு. வாளியோட மெத்தடை பார்த்தாச்சு. இப்ப வாளி பார்த்ததா கூம்பின் இடக்கண்ட வடிவில் உள்ளது. இது ஒரு கூம்பு இடக்கண்ட வடிவில் தானே இருக்கு. ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தா அதன் மேற்புற அடிப்புற விட்டங்கள் முறையே பத்து மீட்டர் மற்றும் நாலு மீட்டர் ஆகும். அப்ப மேற்புற விட்டத்தோட வேல்யூ வந்து பத்து மீட்டர். இதான் மேற்புற விட்டம். மேற்புற விட்டத்தோட வேல்யூ வந்து பத்து மீட்டர் கொடுத்தாச்சு. கீழ்ப்புற விட்டத்தோட வேல்யூ வந்து நாலு மீட்டர் கொடுத்துறாங்க. ஆக்சுவலா என்ன கொடுத்துறாங்க? டியோட வேல்யூ தான் கொடுத்துறாங்க. அதாவது வந்து என்னன்னா விட்டத்தோட வேல்யூ தான் கொடுத்துறாங்க. ஆரோட வேல்யூ கொடுக்கவே இல்லை நம்ம கிட்ட. இதுக்கப்புறம் பாருங்க, டி பாருங்க. இப்போ இந்த பத்து இருக்கு இல்ல, பத்து வந்து கேபிட்டல் டி, அதான் வந்து பத்துன்னு வச்சுக்கிறோம். இப்போ அதை விட்டத்துலேருந்து ஆரத்தை கண்டுபிடிங்கன்னா பத்தை வந்து ரெண்டால் வகுக்கணும். அப்போ அஞ்சு வருது ஆன்சரு. அதான் கேபிட்டல் ஆறு. அப்போ ரேடியஸ் கண்டுபிடிச்சாச்சு. இங்கே கீழே கீழே பார்த்தீங்கன்னா அடி அடியில் இருக்கிறது இது சின்ன ஆரம், இது அதான் விட்ட, அதுவும் விட்டம் வேல்யூ தான் கொடுத்துறாங்க. அப்போ சுமார் டி நாலு கொடுத்தாங்க. நாலு ரெண்டு லட்சம் ரெண்டு, அது சுமார் சுமார் ஆறு, சுமார் ரேடியஸ். அப்போ அதனோட வேல்யூ ரெண்டு. இது ரெண்டு தெரிஞ்சு போச்சா. அதுக்கப்புறம் ஹைட் அவங்களே கொடுத்துறாங்க நாலு மீட்டர். இங்கே பாருங்க, அதன் உயரம் வந்து நாலு மீட்டர் எனில் இடைக்கண்டத்தின் வலைபரப்பு மற்றும் மொத்த புறப்பரப்பை காண்கிறான். அப்ப ஹைட்னா அது நாலு, ஹச் ஈக்குவல் டு நாலு. அப்ப மூணு வேல்யூ நம்ம கிட்ட கொடுத்துறாங்க. இப்ப இடத்துக்கண்டத்தோட என்ன கேட்கறாங்க? இடைக்கண்டத்தின் வலைப்பரப்பு மற்றும் மொத்த புறப்பரப்பை கேட்கறாங்க. வலைப்பரப்பும் கேட்கறாங்க, மொத்தமா புறப்பரப்பையும் கேட்கறாங்க. ரெண்டுமே கேட்கறாங்க. ரெண்டு கொஸ்டின் வச்சுக்கிறாங்க இதுல. ஆ சரி, ஓகே. இப்போ பாருங்க, இடைக்கண்டத்தோட வலைபரப்போட ஃபார்முலா வந்து pi r of capital R plus small r into L. இதான் வந்து அதுக்கான ஃபார்முலா, இடைக்கண்டத்தோட வலைபரப்பு ஃபார்முலா. அப்போ பையோட வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு கேபிட்டல் ஆர் அதனோட அஞ்சு, சுமால் ஆறு ரெண்டு, சாயோரம் இதான் எல்லுன்னு சொல்லுவாங்கல்ல, அதான் வந்து அஞ்சு. இந்த எல் எப்படி கண்டுபிடிச்சோம் அப்படின்றத கண்டுபிடிப்பாருங்க. இங்க பாருங்க, எல்லோட வேல்யூ இங்க இல்லை, இல்லவே இல்லை. அப்போ நம்ம கண்டுபிடிக்கிற எல்லோட வேல்யூ இடைக்கண்டத்தோட எல்லு சாயோட, சாயோட இந்த இந்த சைடு இருக்கிற வேல்யூ தான், இந்த சைடாக இருக்குங்களா, இதோட வேல்யூ தான் எல்லுன்னு சொல்லுவாங்க. அந்த எல்லை கண்டுபிடிக்கணும்னா root of H square plus capital R minus small r whole square.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. Capital R minus small r square. ஓகேவா? அங்கே மைனஸ் வரணும், அதான் முக்கியமானது. ப்ளஸ் போடக்கூடாது, மைனஸ் வரணும். ம் இங்கே ஏன்னா இங்கே ப்ளஸ் போடணும், அங்கே மைனஸ் வரணும். Capital R minus small r whole square தான் ஃபார்முலா. ஏன்னா இதே ஃபார்முலா அங்கே யூஸ் பண்ணிக்க, கூம்புக்கும் ஃபார்முலா யூஸ் பண்ணும்போது r square plus h square அது மாதிரி தான் யூஸ் பண்ணிக்க. Root of r square plus h square இதுதான் ஃபார்முலா. எதுக்கு? கூம்போட சாய்வுரம் கண்டுபிடினா, அந்த எல் வேல்யூ கண்டுபிடினா. இங்கே இடைக்கண்டத்தை கண்டுபிடிக்கணும், எல்லோட வேல்யூ இதை கண்டுபிடிக்க root of h square plus capital R minus small r square இதுதான் ஃபார்முலா. அப்போ அப்படியே சப்மிட் பண்ண தான். ஹச்சோட வேல்யூ என்ன? நாலு, அப்படியே போட்டால் நாலு ஸ்கொயர் ப்ளஸ் கேபிட்டல் ஆர் வந்து அஞ்சு, அதான் அப்படி போடுறோமா. அப்புறம் சுமால் ஆர் வந்து ரெண்டு ஹோல் ஸ்கொயர். ம் இங்கே நாலு ஸ்கொயர் பண்ணால் பதினாறு, இங்கே அஞ்சுலேருந்து ரெண்டு போச்சுன்னா மூணு, மூணு ஸ்கொயர் பண்ணால் ஒன்பது, அதான் போடுறாங்க. இது ரெண்டுத்தையும் போட்டால் இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு ரூட் எடுத்தா அஞ்சு. அப்போ எல்லோட வேல்யூ அஞ்சு. அப்போ எல்லோட வேல்யூ என்னது? அஞ்சு. இதை கண்டுபிடிச்சாச்சா? இந்த அஞ்சு தான் இங்கே நம்ம போட்டுக்கணும், நம்ம அஞ்சுன்னு போட்டுக்கிறோம். ஓகேவா? இங்கே பாருங்க, இப்போ இருபத்தி ரெண்டு பை ஏழு அஞ்சு ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு அஞ்சு, இதான் அப்படி சப்மிட் பண்ணுது. இப்போ எல்லாம் சால்வ் பண்ணால் இந்த நூற்றி பத்துன்னு வரும். பெருக்கிறேன். இப்போ இருபத்தி இருபத்தி ரெண்டு அஞ்சு கூட ரெண்டு கூட ஏழு இன்ட்டு அஞ்சு, அப்போ இருபத்தி ரெண்டு இன்ட்டு ஏழு இன்ட்டு அஞ்சு, இதை பெருக்குன்னா அதை ஏழால் அடிச்சிங்கன்னா நூற்றி பத்துன்னு வரும். அதான் நூற்றி பத்து மீட்டர் ஸ்கொயர். அதனுடைய வலைப்பரப்பு கண்டுபிடிச்சாச்சு. இப்போ என்ன கண்டுபிடிச்சா? இடைக்கண்டத்தோட வலைப்பரப்பு கண்டுபிடிச்சாச்சு. இப்போ மொத்த பரப்பு, இடைக்கண்டத்தோட மொத்த பரப்பரப்பு அதான் கேட்குறாங்க. அதுக்கான ஃபார்முலா என்னன்னா, இந்த வலைப்பரப்பு formula pi r of pi of r capital R plus small r into L. இந்த ஃபார்முலா இல்லாமல் இது கூட பாருங்க, இங்கே கீழே இருக்கிற அடிப்பரப்பு, okay, pi of small r square plus மேலே இருக்கிற அடிப்பரப்பு, மேலே இருக்கிற பரப்பு, அதை கண்டுபிடிக்கணும்னா pi of r square capital R square. அப்போ pi of capital R square plus pi of small r square, இந்த ரெண்டுத்தையும் எல்லாத்தையும் ஆட் பண்ணால் மொத்த பரப்பரப்பு கிடைக்கும். வலைப்பரப்புக்கு ஏற்கனவே கண்டுபிடிச்சிருந்தோம் நம்ம நூற்றி பத்துன்னு வந்துது இல்லை, அதான் இந்த இதுக்கான இதான் பைய. இதே ஃபார்முலா தான் பாருங்க, pi of capital R plus small r into L, அதான் பாருங்க pi of capital R plus small r into L, இந்த வேல்யூ தான். அதுவும் கூட வந்து கீழே இருக்கிற பரப்பு அடிப்பரப்பு இந்த ஷேடோ பண்ணுறேன் பாருங்க, இந்த பரப்பையும் அதுதான் வந்து pi of small r square, இது இந்த வேல்யூ தான் வந்து pi of small r square. இப்போ இது கண்டுபிடிக்கணும்னா pi of capital R square, அப்போ அது அது கண்டுபிடிக்குது, அந்த மேலே பரப்பு கண்டுபிடிக்குது. அப்போ மூணுத்தையும் கூட்டினாக்கா மொத்த பரப்பரப்பு கிடச்சிடும். அதான் அங்கே கூட்டி மூணு மூணுத்தையும் ப்ளஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன் பாருங்க. அப்போ தான் இதை சால்வ் பண்ணால் அந்த ஃபார்முலா நம்ம அந்த எங்கே ஃபார்முலா இடைக்கணத்தோட மொத்த பரப்பரப்பு கண்டுபிடிக்கிற ஃபார்முலா உங்களுக்கு அதே வந்துடும். புரியுதுங்களா? இதை வச்சு தான் அதை போட்டிருப்பாங்க. அதை அதை ஃபார்முலாவை யூஸ் பண்ணாமல் நான் இதை வச்சு அப்படியே யூஸ் பண்ணால் அதுக்கு ஆன்சர் வரும் கன்ஃபார்மாக. ஓகேவா? அந்த ஃபார்முலா பார்த்தா வேறு மாதிரி, இது ஃபார்முலா வேறு மாதிரி இல்லை. இதுலேருந்து அதை சால்வ் பண்ணி அதை எடுத்து போட்டிருப்பாங்க. புரியுதுங்களா? அது இல்லாமல் இது நாங்கள் அப்படியே ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கிறோம். புரியுதா? Pi of capital R plus small r into L, அதோட வேல்யூ நூற்றி பத்து நம்ம கண்டுபிடிச்சி அப்படியே போட்டாச்சா. இப்போ பையோட வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழு, ஆறு கேபிட்டல் ஆர் ஸ்கொயர், ஆரோட வேல்யூ அஞ்சு, அஞ்சு ஸ்கொயர். அதான் இந்த பையோட வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு இந்த சுமார் சுமாரோட வேல்யூ நான் ரெண்டு, அப்படியே ரெண்டு ஸ்கொயர் போட்டுருமா, அதே தான்.
இப்போ பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து அப்படியே இருக்காச்சா? இந்த இருபத்தி ரெண்டு இன்ட்டு அஞ்சு ஸ்கொயர் இருபத்தஞ்சு, ரெண்டு பேருக்குன்னா ஐநூற்றி ஐம்பது வரும். இருபத்தி ரெண்டையும் இருபத்தஞ்சு, ஏன்னா அஞ்சு ஸ்கொயர் இருபத்தஞ்சு. அப்போ இருபத்தஞ்சு இருபத்தி ரெண்டு ஐநூற்றி ஐம்பது பை ஏழு அப்படியே போட்டோமா? ப்ளஸ் இப்போ இங்கே ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் நாலு வரும். நாலு கூட இருபத்தி ரெண்டு பண்ணால் எண்பத்தெட்டு, எண்பத்தெட்டு பை ஏழு வருதா? இதை அப்படியே சால்வ் பண்ணினா இரநூத்தி ஒன்று புள்ளி புள்ளி பதினான்கு மீட்டர் ஸ்கொயர். இதுதான் ஆன்சர் மொத்த புறப்பரப்புக்கு. ஓகேவா? மொத்த புறப்பரப்புக்கு ஃபார்முலா இதுதான். அப்போ இரநூத்தி ஒன்று புள்ளி ஒன்று நான்கு மீட்டர் ஸ்கொயர் இதான் அதுக்கான ஆன்சர். ஓகேவா? Thank you.